ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம வேர்க்கடலை பொடி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கடாயில் அரை ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்ச பிறகு 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இந்த பருப்பு நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்துக்கோங்க. பாருங்கள், பருப்பு ஓரளவு வறுபட்டுடுச்சு. இப்போ இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு நம்ம வறுத்த வேர்க்கடலையை நல்லா தோலெலாம் எடுத்துகிட்டு சேர்த்துக்கலாம். இது கூட 1 ஸ்பூன் வெள்ளை எள்ளு, மிளகு சீரகம் 1/4 ஸ்பூன், கொஞ்சமாக புளி, அப்புறம் காரத்துக்கு 5 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நீங்கள் வேணும்னா கொஞ்சமாக பூண்டு, கருவேப்பிலை கூட சேர்த்துக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். பாருங்கள், எல்லாமே நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஆற விடலாம். பாருங்கள், வறுத்து வச்சுருந்தா எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூட உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதை நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், அரைச்சாச்சு. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. சூப்பரான டேஸ்டியான வேர்க்கடலை பொடி தயாராகிடுச்சு. இது இட்லி, தோசை, சாதத்தை கூட சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.